ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஸ்ட்ரீட் ஸ்டைல் பாவ் பாஜி மசாலா தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. நம்ம கடைக்கெல்லாம் போய் சாப்பிட்ணுன்னு அவசியமே இல்லை. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்லயே இந்த மாதிரி ஹெல்த்தியா பாவ் பாஜி மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மசாலா செய்யறதுக்கு குக்கர்ல நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோடவே அரைக்கப் அளவுக்கு ஊற வச்ச பட்டாணி சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணியா இருந்தா நீங்க மசாலா செய்யும் போது ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டா வந்துடும், பட்டாணியும் சாஃப்ட் ஆயிடும். இப்ப பாருங்க, நான் ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். உருளைக்கிழங்கும் பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு. பட்டாணி எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நல்லா சாஃப்டா இருக்கணும். பட்டாணி நல்லா வெந்திருக்குங்க. இப்ப நம்ம வெந்திருக்கிற பட்டாணி உருளைக்கிழங்க தனியா எடுத்து வச்சிடலாம். வெந்து வந்த உருளைக்கிழங்கையும் பட்டாணியையும் மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்க கையிலேயே கூட மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி மேஷர்ல மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா நைஸா மேஷ் பண்ணிக்கோங்க. அப்பதான் மசாலா நல்லா சாப்பிட டேஸ்டாகவும் நல்லா சூப்பரா இருக்கும். ஃபுல்லா மேஷ் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா மேஷ் பண்ணிக்கோங்க. நைஸா மேஷ் பண்ணிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாங்க. ஒரு கேப்சிகமை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். கேப்சிகமை சேர்த்து ஹை ஃபிளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. இப்ப நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை நீங்க அரைச்சு கூட சேர்த்துக்கலாம், இல்ல சாப்பர்ல நல்லா சாப் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி கேப்சிகம் எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா சாஃப்ட் ஆகட்டும். பாருங்க, நான் ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுருந்தேன். தக்காளி எல்லாம் நல்லா வெந்திருக்கு, கேப்சிகமும் நல்லா வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி வேக வச்ச தண்ணியில கொஞ்சமா பேலன்ஸ் இருக்கு, அதை பாதி அளவுக்கு ஊத்திக்கிறேன். இன்னுமே நல்லா சாஃப்டா வேகட்டும். மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க மீடியம் ஃபிளேம்ல. நமக்கு நைஸா இருக்கணும் மசாலா, அதனால நல்லா சாஃப்டா வேக வச்சுக்கணும். இப்ப பாருங்க, தக்காளியும் கேப்சிகமும் நல்லா சாஃப்டா இருக்கு. மேஷர் வச்சு நல்லா நைஸா மேஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுலயே நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு பட்டாணியை சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் நீங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கிற பட்டாணி சேர்க்கிற மாதிரி இருந்தா தக்காளி கேப்சிகமோட பட்டாணியையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வறுத்த ஜீரக பொடி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஃபுல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே உருளைக்கிழங்கு மிக்ஸோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் குக்கர்ல அந்த தண்ணியும் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்திருக்கேன். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு எக்ஸ்ட்ராவா சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் பாவ் பாஜி மசாலா சேர்த்துக்கலாங்க.
இது நார்மலா கடைகள்லயே நம்மளுக்கு கிடைக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லயும் கிடைக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம மசாலா நல்லா திக்கா இருக்கிறனால மறுபடியும் நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டேன். நம்ம மசாலா பாருங்க இந்த கன்சிஸ்டன்சில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஆறுச்சுன்னா இன்னுமே நல்லா கெட்டியாகும். மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க நம்ம மசாலா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம சேர்த்த பொடியோட பச்சை வாசமும் நல்லா போயிடுச்சு. அவ்வளவுதான், நம்மளோட பாவ் பாஜி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாம். மசாலாக்கு தாளிப்பு ரெடி பண்றதுக்காக பேன்ல அரை டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதான். இப்ப நம்ம தாளிப்பை பாவ் பாஜி மசாலாவோடவே சேர்த்துக்கலாங்க. கடைசியா இந்த மாதிரி தாளிச்சு கொட்டும் போது மசாலாக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டி அண்ட் சிம்பிளான பாவ் பாஜி மசாலா ஸ்ட்ரீட் ஸ்டைல்ல சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. கன்சிஸ்டன்சி இந்த கன்சிஸ்டன்சி வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம பாவ் பன் வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. பாவ் பன் பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே ரெடி பண்ணது. இந்த ரெசிபியும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ரொம்பவே ஈஸி தான். இப்ப நம்ம பாவ் பண்ணை இந்த மாதிரி ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிக்கலாம். தோசைக்கல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆன உடனே கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மட்டும் ஆட் பண்ணிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுலயே நம்ம பண்ணை வந்து ஆட் பண்ணி நல்லா டோஸ்ட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டு பண்ணை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம பண்ணை நல்லா டோஸ்ட் பண்ணிட்டேன். இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், செம்ம டேஸ்டியான பாவ் பன் பன் பாவ் பாஜி மசாலா சூப்பரா ரெடி ஆயிருக்குங்க. ரெண்டுமே நம்ம வீட்டுல செஞ்சதுதான். கண்டிப்பா இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம ஹெல்த்தியா இருக்கும். பாவ் பாஜி மசாலா நீங்க ஸ்ட்ரீட் ஸ்டைல்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. பார்க்கவே எவ்வளவு எம்மியா இருக்குன்னு பாருங்க. செம டேஸ்டாவும் இருக்கும். கண்டிப்பா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.